தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன்.
நம்ம கொடுப்போம். நம்மளுக்கு ஒண்ணுன்னா ஓடி வந்து பிள்ளைய உடனே நிக்கிறாளுகள்ல.
கண்டிப்பா கண்டிப்பா அன்னக்கிளி, அதெல்லாம் நம்ம செய்யத்தான் வேணும். இந்த வாரம்னா நல்ல நாள் பார்த்துட்டியா?
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நல்ல நல்லா இருக்கு, அன்னைக்கே ஆரம்பிச்சு விட்டுருவோம்.
சரிம்மா சரிம்மா அன்னக்கிளி, அப்புறம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். அப்போ இதெல்லாம் எடுத்து விளக்கி கழுவி வெயில காய வைக்கணுமா?
ஆமா, அதுக்கு தான் இப்படி கடந்து இறக்கிட்டு கிடக்கேன்.
சரி இங்கிட்டு தள்ளு, நான் ஏறி இறக்கி தரேன்.
சரி பார்த்து ஏறுங்க.
என்னடி நெடுவாளி, உன் மாமியா நடவுக்கெல்லாம் இனிமே உன்னை அனுப்ப மாட்டோம்னு சொல்லிச்சு, மொத ஆளா வந்து குனிஞ்சிட்டு நிக்கிறீ என்னங்கிறேன்.
ஆமா, அனுப்ப மாட்டோம்னு சொல்லுவாங்க. அப்படியே படுக்க போட்டுத்தான் சோறு கொடுக்குறாங்க அனுப்பாம. அட ஏக்கா நீ வேற, அந்த கிழவி சும்மா ஊருக்குள்ள என்ன மப்பனையா வச்சிருக்கிற மாதிரி பீத்திக்கிட்டு தெரியுது. நான் பாக்குற வேலை எனக்கு தானே தெரியும்.
ஆமாடி அத்தா பாவத்தை, நீ பாக்குற வேலை இங்க ரெண்டு விட்டுல போகுது.
அக்கா என்னக்கா இப்படி சொல்லிவிட்ட? நான் என்னமோ வேலை பார்க்காத மாதிரி பொழுதோட படுத்து கிடந்து சோறு திங்கிறது மாதிரில பேசிக்கிட்டு இருக்க. நான் பார்க்குற வேலையெல்லாம் வெளியே தெரிய மாட்டேங்குது. சரி போங்க, உங்களுக்கு தெரிஞ்சது அம்பிடுத்தேன்.
ஆமாடி நெடுவாளி, 1க்கு 4 ஏக்கர் களை எடுப்பு காலத்துல அறுத்து தள்ளிட்டு வந்துடுவேன். கருதறுப்பு காலத்துல கட்டு கட்டா கட்டி களத்துல கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கிற உன்னை பார்த்து பாவம் வேலை வாக்கலைன்னு சொன்னா உனக்கு கோவம் தானே வர்றேன்.
இப்படி நெடுவாளிக்கு வேலை தெரியல வேலை தெரியலன்னு சொல்லி சொல்லித்தான் ஊருக்குள்ள ஒரு ரூபாயே என்ன களை எடுக்க கூப்பிட மாட்டேங்கிறேன். போன வருஷம் 200 ரூபாயா இருந்தது, இந்த வருஷம் 450 ரூபாயா இருக்கு. களை எடுப்பு காசு சும்மாவாக்கா இருக்கு. 4 நாளைக்கு வேலைக்கு போனோம்னா 1500 ரூபா சொலையா வாங்கி போடலாம். ஏக்கா இதெல்லாம் கெடுத்து விட்றியே?
அடி களை எடுக்க வந்தா மட்டும் போதுமா? குனிஞ்சு நிமிந்து வேலையை பார்த்தா தானடி காசு கிடைக்கும். சும்மா நானும் வந்தோம்னு பேருக்கு வந்துட்டு போனீங்கன்னா எவ உன்னைய கூப்பிடுவா? நல்லா களையெடு, வேலை பார்த்த கூலியை வாங்கிட்டு போ. யார் உன்னைய கூப்பிடாம இருப்பா? மொத ஆளா எல்லா ஜனங்களும் உன் வீட்டு வாசல்ல தான் வந்து நிக்கும்.
ஆமா ஆமா அன்னைக்கிளிக்கா, களையப்புறம் வச்சுட்டு பைத்தப்புறம் பிடுங்கி கையில வச்சிருப்பல்ல, அதனால அவ வீட்டு வாசல்ல தான் எல்லாரும் வந்து நிப்பாங்க. ஏக்கா நீ வேற, களை எது பயிரதுன்னு நாய்க்கு தெரியாது, இதை களை எடுக்க வேற வந்துக்கிருச்சு. இதுக்கு கொடுக்குற காசுலாம் தெண்ட காசு, பாவம் மொட்டை கராத்தா, அது உழைச்சி இந்த நாய் வாயில போட்டுட்டு போதுவாரு.
இந்த சாலையில இருந்து அந்த சாலை பூரா நான் தானே எடுத்திருக்கேன். இப்படியே நடந்து போயிட்டு வா, யார் எடுத்ததுல களை இருக்கு களை இல்லைன்னு பார்ப்போம். நீங்க எல்லாம் பேருக்கு வேலை பார்க்கணும்னு வந்து ஓப்பி அடிச்சுட்டு என்னைய வா குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கியே. ஒழுங்கா குனிஞ்சு நிமிந்து எடுங்க, அப்பதான் என்னைய மாதிரி எப்போதும் ஸ்லிம்மா இருக்கலாம்.
ஆமா ஆமா இருக்கலாம் இருக்கலாம். மாடனே என்னடி கம்மன் இருக்க? காலையில சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? சாப்பிட்டேன் வனசாக்கா.
என்ன சாப்பாடு மக்கா? குழம்பு வச்சு என்ன?
அத்தை வயல்ல கத்திரிக்காய் பிடுங்கிட்டு இருந்தாங்க, கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டேங்க்கா.
சரி மக்கா சரி மக்கா, ஏதாவது இல்லைன்னா கேளு சரியா? நீ பாட்டுக்கு இருக்காத. இந்த ஹோட்டலு 4 நாள்ல ஆரம்பிச்சிருவோம், அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாது. அது வரைக்கும் இந்த வயக்காட்டில் வந்து களை எடுத்து பொழுது போக்கிடுவோம்.
ம் சரிங்கக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அக்கா, இப்படி குனிஞ்சுக்கிட்டு களை எடுக்க போர் அடிக்குதுக்கா. ஏதாவது பாட்டாவது பாடு. ஆத்தா டீ காப்பி வாங்கிட்டு வர வரைக்கும் பாட்டு பாடிக்கிட்டு பொழுத ஒப்பேத்துவான்.
ஆமா ஆமா, களை எடுத்து கலப்பு தெரியாம இருக்கிறதுக்கு பாட்டு பாட அன்னக்கிளிக்கோய்.
அடி குனிஞ்சு களைய எடுறீன்னா பாட்டு பாடவான் பாட்டு. எடு களைய.
அன்னக்கிளிக்கா, ஏதாவது பாடுங்களேன்.
இந்த மாடனே வாயை திறந்து கேட்குறா. நான் கேட்டாதான் பாட மாட்டேன். மாடனுக்காக பாடுவீல, பாடு. பாவம், அவன் மனசு கொஞ்சம் லேசாகட்டும்.
சரி சரி, பாடுவோம் பாடுவோம். எல்லாரும் குனிஞ்சு களை எடுங்க. தன்னானே நானே நன்னா நானானே தானே நன்னா, தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா, நானா நான நன்னா தன்னானே, நானா நான நன்னா தன்னானே,
நானே
நாலு மூல சதுரத்துல நடவு நடுங்குட்ட புள்ள, நாலு மூல சதுரத்துல நடவு நடுங்குட்ட புள்ள, நாங்க ரொம்ப ஏழை ஐயா கண்ணையா, நீங்க நடவ கொஞ்சம் கிட்ட போட்டா என்னையா? நாங்க ரொம்ப ஏழை ஐயா கண்ணையா, நீங்க நடவ கொஞ்சம் கிட்ட போட்டா என்னையா?
நானானே நானே நன்னே நானானே தானே நன்னே, நானானே நானே நன்னே நானானே தானே நன்னே.
குட்ட புள்ள நட்ட நாத்து குலுங்குதடி வைர சம்பா, குட்ட புள்ள நட்ட நாத்து குலுங்குதடி வைர சம்பா, தானானே நான நன்னே தன்னானே தானே, தானான நான நன்னே தன்னானே,
நானானே நானே நன்னே நன்னானே நானே, நானானே நானே நன்னே நன்னானே.
சொல்லி நல்லடிச்சருவா சொல்லட்டு தடி நெல்காதிரு, சொல்லி நல்லடிச்சருவா சொல்லட்டு தடி நெல்காதிரு, தானானே நான நன்னே நன்னானே நானே, தானான நான நன்னே நன்னானே,
நானானே நன்னே நன்னானே நானே, நானானே நன்னே நன்னானே.
ரோட்டோர வீட்டு கறி ரோசாப்பு கொண்ட கறி, ரோட்டோர வீட்டு கறி ரோசாப்பு கொண்ட கறி, வீதியில கல்லோரலாம் கண்ணையா, அவ வீசி வீசி குத்துறலாம் என்னையா? வீதியில கல்லோரலாம் என்னையா, அவ வீசி வீசி குத்துறலாம் என்னையா?
நானானே நானே நன்னே நானானே தானே நன்னே, தானானே நானே நன்னே நானானே நானே நன்னே.
இந்த மச்சம்புடி அரிசி இக்கி சம்பா நெல்ல அரிசி, இந்த மச்சம்புடி அரிசி இக்கி சம்பா நெல்ல அரிசி கைய பிடிக்காதீங்க மச்சானே, எனக்கு கைவளவி சேதமாகும் மச்சானே. நீங்க கைய பிடிக்காதீங்க மச்சானே, எனக்கு கைவளவி சேதமாகும் மச்சானே.
தானே நன்னே நானே நன்னே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானானே நானே நன்னே.
நானான நானே நன்னே நன்னானே நானே தானான நானே நன்னே நன்னானே.
தானான நானே நன்னே நன்னானே நானே தானான நானே நன்னே நன்னானே.
அடியே அன்னக்கிளியே, அடி அன்னக்கிளியோ,
டீ வடை வாங்கிட்டு மொட்டைக்காரத்தா வந்துருச்சோ?
அடியேலா, அடி அன்னக்கிளியோ, டீ வடை வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்கடியே. செத்த செண்டு போய் காப்பியை குடிச்சிட்டு களை எடுக்கலாம்.
ஆத்தாடி, நல்ல வேளை காலையிலேருந்து வயிறை காய பார்த்துக்கிட்டு இருந்தது இப்படி ஓசியில் டீ வடை பச்சி சாப்பிட்றதுக்குத்தேன். நல்ல வேளை ஆத்தா வந்து சேர்ந்துருச்சு தான். ஒரு வழியா பாட்டு முடிஞ்சிருச்சு, ஆத்தாவும் வந்துருச்சு.
இந்த வாரம் வாரம் முட்டைக்கரைத்தே, இந்த வாரம்.
எப்படா வந்த? வாங்க வாங்கப்பா, சாப்பாடு வாங்க போயிருந்தேன். உங்களுக்கும் புரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. அம்மாக்கு இருக்கு, எடுத்து கொடுங்க. அம்மாக்கு இருக்கா? அதுக்கு முதல்ல அம்மா வீட்டில் இருக்கணும்ல. ஏன்பா அம்மா வீட்டில் இல்லாம எங்க இருக்காங்க? வீட்டில் என்ன நடக்குதுன்னே உனக்கு தெரியாதுல்ல? வீட்டில் என்ன நடக்குதுன்னு நீங்க தான்ப்பா தெரியாம இருந்திருக்கீங்க. என்கிட்ட கேட்டா என்ன சொல்றது? உண்மைதான்டா, வீட்டில் என்ன நடக்குதுன்னு இம்புட்டு காலமும் நானும் தெரியாம தான் இருந்திருக்கேன். என்னப்பா சொல்றீங்க? என் வீட்டுக்கு விளக்கேத்த வந்த மருமகளை நீ எப்படி தப்பா பேச போச்சு, அவன் பேச்சை கேட்டு நீ எப்படி அவளை வீட்டை விட்டு அனுப்ப போச்சு, அதை பார்த்துக்கிட்டு இருக்க போச்சுன்னு என்னை கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில போயிட்டாடா. இன்னைக்கு போய் நான் அவளை கூப்பிட்டும் கூட தோப்பு வீட்டுல இருந்து வரமாட்டோங்கிறா. ரெண்டு பேரும் அங்கே கிடந்து கஷ்டப்படுறத கண்ணால பார்க்க முடியலடா மாதவா. ஓஹோ, அப்ப பெத்த புள்ள நான் சொல்றத நம்பல, எவ்வளோ ஒருத்தி பேச்சை கேட்டு அம்மா வீட்டை விட்டு வெளில போயிட்டாங்க, அப்படித்தானே? யாரு பக்கம் உண்மை இருக்குன்னு நான் என்னத்தடா கண்டேன்? நீ சொல்றத நம்புறதா, அந்த புள்ள சொல்றத நம்புறதா, யாரு சொல்றத நம்பிக்கிட்டு நான் எந்த பக்கம் போய் நிக்கிறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப என்ன நீங்க நம்பல, அப்படித்தானப்பா? அந்த புள்ளைய நம்பாமலும் இருக்க முடியல இல்லடா. அப்பா, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து என்ன அவ பண்ணாத கொடுமை இல்லப்பா. என்னை எவ்வளவு சித்திரவதை பண்ணிருக்கா தெரியுமா? வீட்டுக்குள்ளேயே வச்சு அந்த அடி அடிப்பாப்பா. எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு வெளியில சொல்ல முடியாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? அந்த புள்ளையும் அதை தானாடா சொல்லுது. நீ கொடுமைப்படுத்தின உன் கொடுமை தாங்க முடியாம வெளியில சொல்ல முடியாம வாயை மூடிக்கிட்டு இருந்தோம்னு அது உங்க அம்மாவுக்கு கூட தெரியும்னு சொல்றாளே. அம்மாக்கு தெரியும்னா என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானேப்பா? என்ன அந்த இடத்துலயே கண்டிச்சிருக்க வேண்டியதானே? உங்ககிட்ட வந்து உங்க பிள்ளை இப்படி பண்றான்னு சொல்லியிருக்க வேண்டியதானேப்பா? எதுவுமே அப்பெல்லாம் சொல்லாம இன்னைக்கு மருமக பின்னாடி போய் நிக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குப்பா. அவ போய் அந்த புள்ள பின்னாடி நிக்கிறதுக்கு என்னடா காரணம் இருக்க போகுது? அந்த புள்ள பக்கம் நியாயம் இருக்கிறதுனால நிக்கிறாளா இருக்கும். அப்ப என் பக்கம் நியாயம் இல்லையாப்பா? நீங்க பெத்த புள்ள என்னைய நம்ப மாட்டீங்களாப்பா? அவ அடிச்ச அடி என்ன எனக்கு ஆறல. அதை பார்த்துமாப்பா என் மேல உனக்கு நம்பிக்கை இல்ல? அவளே சொன்னாலேப்பா வாயை திறந்து, ஆமா நான் தான் அடிச்சேன்னு அவளே சொல்லியே. ஏன்பா நீங்க மட்டும் என்ன நம்ப மாட்டேங்கிறிய? அவ தான் ஏதோ பொம்பளையோட இருந்ததுனால அடிச்சோம்னு சொல்றாளே. உனக்கு ஏன்டா காபி சாப்பிட பொம்பளைகளோட வேலை? ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு தெரியற? நான் பெத்த பிள்ளையாடா நீ. அப்ப வயல்ல 4 பொம்பளையில வச்சு வேலை பார்க்கறது, களை எடுக்கிறது, கருது இருக்கிறவங்களுக்கு நீங்க நின்று சம்பளம் கொடுக்கறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க யார்கிட்டயுமே பண்ண மாட்டீங்களாப்பா? என் கூட வேலை பார்க்குற சகோதரி மாதிரி ஒரு பொண்ணு கூட உட்காந்து ஆபீஸ் மீட்டிங் விஷயமா பேசிட்டு இருந்தது தப்பா நினைச்சு அவ என்ன நடு ரோட்ல வச்சு அடிச்சு அந்த காயமே நான் ஆறலப்பா. அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்ன திட்டுறீங்க? அந்த புள்ள கண்ணீர் வடிக்கிறத பார்த்தா அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலடா மாதவா. அதான்ப்பா உலகம்னு சொல்றது. பொம்பளை அழுது கண்ணீர் வடிச்சானா உடனே அவ பக்கம் தான் நியாயம் இருக்கு, தர்மம் இருக்குன்னு பேச ஆரம்பிச்சிருவீங்கல்ல. ஆம்பளைய பத்தி கவலைப்பட மாட்டீங்கல்ல. நீங்களும் ஒரு ஆம்பளை தானேப்பா. என்ன நீங்க தானேப்பா பெத்தீங்க. என் வளர்ப்பு மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையாப்பா? நான் அப்பேற்பட்ட பிள்ளையா? டே, அப்ப அந்த பிள்ளையும் ஒன்றும் குறைச்ச இல்லையேடா. வந்து இத்தனை வருஷ காலத்துல இது வரைக்கும் ஒரு இடத்துல கூட அந்த பிள்ளைய தப்பு சொன்னது இல்லையே. நம்ம பெத்த பிள்ளையா தானடா நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த வீட்டுல அவளை மருமகளா பார்க்கலையே, ஒரு மகளா தானடா நினைச்சேன். அந்த புள்ள தப்பு பண்ணியிருக்கும்னு என்னாலையும் நம்ப முடியலடா. அங்கேதான்ப்பா நீங்க ஏமாறுறீங்க. அங்கேதான் உங்களை அவ ஏமாத்துறா. நல்லவ மாதிரி வெளியில நடிச்சு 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 அவ உங்களையும் அம்மாவையும் நல்லா ஏமாத்தி வச்சிருக்காப்பா. அதனாலதான் இன்னைக்கு பெத்த புள்ள கூட பெருசு இல்ல, வீட்டுக்கு வாழ வந்த யாரோ ஒருத்தர் பெத்த புள்ள பெருசுன்னு அவளுக்காக வெளியில போய் இன்னைக்கு அங்க இருக்காங்கன்றீங்க. என்னை பத்தி யாருமே கவலைப்பட மாட்டீங்களாப்பா? மாடன்னு நல்ல பிள்ளைன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குடா மாதவா. யார் பக்கம் தப்பு இருக்குன்னு இன்னும் நான் கண்டுபிடிக்கல. ஆனா என்னைக்கு கண்டுபிடிக்கிறேனோ அன்னைக்கு தக்க தண்டனையை அவங்க அனுபவிச்சே தீரணும். அதுக்கான நாள் வெகு தூரத்துல இல்ல. கூடிய சீக்கிரம் கண்டிப்பா அந்த ஆண்டவன் எனக்கு காட்டி கொடுப்பேன். ஆனா அன்னைக்கு இந்த டவுசரு டவுசரா இருக்க மாட்டேன், பாத்துக்க சொல்லிட்டேன். அப்பா, அப்ப நீங்களும் என்ன நம்பல இல்லப்பா? யார் பக்கம் பழி இருக்கு, யார் பக்கம் பாவம் இருக்குன்னு என்னால பிரிச்சு பார்க்க முடியல. பெத்த பிள்ளைய நம்புறதா, வீட்டுக்கு வந்த மருமகளை நம்புறதா, மருமகளுக்காக வீட்டை விட்டு வெளியே போன பொண்டாட்டியை நம்புறதா, இந்த ஊரே சொல்லுதே அதை நம்புறதா, இல்ல உன்னைய நம்புறதா, உன் வார்த்தையை நம்புறதான்னு எனக்கு ஒன்றும் புரியலடா மாதவா. ஆனா புரியிற காலம் கூடிய சீக்கிரம் வரும். அன்னைக்கு இருக்கு எல்லாத்துக்கும். அப்பா, உங்களுக்காக பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. பசியோடு இல்லாம சாப்பிடுங்கப்பா. எனக்கு பசி இல்லை, நீ சாப்பிடு. அப்பா.
ஐயோ, சோ ஃபன்னி. திடீர்னு இந்த டிவிக்கு என்னாச்சு? ஏன் இப்படி ஆகுது? ச்சே, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலாமேன்னு வந்து டிவி பார்த்தேன். இந்த டைம்ல இப்படி ஆகணுமா? என்ன ப்ராப்ளம்னு தெரியலையே. லாயா, குமார், யாராவது இருக்கீங்களா? குமார், யாரையுமே காணுமே. இன்னைக்கு தான் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைச்சிருக்கு, டிவி பார்க்கலாமேன்னு நினைச்சேன். இன்னைக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளமா? ஒயர் ஏதாவது லூஸா இருக்குமா? நம்மளே போய் செக் பண்ணி டைட் பண்ணிடலாம். என்ன ப்ராப்ளமா இருக்கும்?
குசு மேடம், குசு மேடம், குசு மேடம், இந்த ஃபைலில் நீங்கள் ஒரு சைன் பண்ணிட்டீங்கன்னா இதை ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுவேன். ஒரு சைன் பண்ணிடுறீங்களா? குசு மேடம், ஃபைலில் சைன் பண்ண சொன்னா இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க குசு மேடம். ஆசா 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 ரீ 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 ரீயா. ஒருவேளை குசு மேடம் எதுவும் பாட்டு கச்சேரிக்கு போக போறாங்களோ? போகலாம் போகலாம், அவங்க பேசுறதே பாடுறது மாதிரி தானே இருக்கும். மேடம், குசு மேடம், நீங்க பாட்டு கச்சேரிக்கு போனாலும் சரி, இல்லை ஆட்ட கச்சேரிக்கு போனாலும் சரி, முதல்ல இந்த ஃபைலில் சைன் பண்ணிட்டு போங்க. நான் ஆஃபீஸ்க்கு அனுப்பி வைக்கிறேன். அட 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 அட, கோ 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 காக்கா கீக்கா கீக்கா கைக்கா. அட என்ன ராகம்னே தெரியலையே. ஒருவேளை கலாதி ராகமா இருக்குமோ? கோ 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 சா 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 கே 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 கேவா? இது என்ன ராகமா இருக்கும்? ஏதோ ஒரு ராகமா இருக்கும். குசு மேடம்க்கு தெரியாத ராகமா? மேடம், ராகம் அலாதி அற்புதம். ஃபர்ஸ்ட் பிரைஸ் உங்களுக்கு தான் போங்க. ஐயோ குசு மேடம், உங்க திறமையை நினைச்சு நான் வியக்கேன். ஆனா உங்களை பாராட்டிக்கிட்டே இருந்தா மத்த வேலையை எப்படி பாக்குறது? இந்தாங்க குசு மேடம், முதல்ல சைன் பண்ணுங்க குசு மேடம்.
மணக்க மணக்க மட்டன் சூப்பு. கொக்கி பாவம் பொழுதோட உழைச்சு உழைச்சு ஓடா செய்கிறாரு. அவருக்காக இன்னைக்கு மட்டன் சூப்பு செஞ்சு என் கையாலேயே கொடுத்தா எப்படி இருக்கும்? என்ன மனம், என்ன மனம். நம்ம குடிச்சு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கொக்கிக்கு கொண்டு போய் கொடுக்கணும். நமக்காக கஷ்டப்படுற நம்ம கொக்கி நம்மளை நல்லா வச்சு வாழ வைக்கணும்னு நினைக்கிற என் அழகு புருஷனுக்கு இதை கொண்டு போய் கொடுத்து அவரை குடிக்க வச்சு அதை ரசிக்கிறதுல தான் நம்மளுக்கு அழகே இருக்கு. அதுதான் நல்ல மனைவிக்கு அழகு. முதல்ல இந்த சூப்பை கொண்டு போய் கொக்கிக்கு கொடுப்போம். மாமா ஒரு நான் மல்லியப்பு கொடுத்தானே, ஆஹா ஆஹா, அவனுக்கு நானும் மட்டன் சூப்பு கொடுப்பேனே, ஆஹா ஆஹா ஆஹா. மனுக்கு மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்கு மாமா. சிரிச்சு மயக்கும் சின்ன பொண்ணு உனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போமா அப்படின்னு கொக்கி சொல்லிடக்கூடாது. நம்ம கொடுக்க போற மட்டன் சூப்பில் மயங்கி நம்ம மடியிலேயே கிடக்கணும். அத்தான் இது வந்துட்டே அத்தான். கொக்கியத்தான் கொக்கியத்தான் கொக்கியத்தான், சுட சுட மட்டன் சூப் ரெடி. அட பாவி மனசா, உழைச்சு உழைச்சு நம்ம புருஷன் ஓடா தேய்றானே, அவனுக்கு ஊட்டம் சேர்க்கணுமேனு நான் காலையிலேயே இளம் ஆட்டுக்கறியில மட்டன் எலும்பு எடுத்து சூப்பு வச்சு உனக்கு பவ்யமா கொண்டுட்டு வர, நீ இந்த குஞ்சாயி கூட சேர்ந்துக்கிட்டு குதூகலமா குத்தாட்டமா போட்டுக்கிட்டு இருக்க. இதுல ஆ ஆ ஊ ஊன்னு ரைமிங் வேற. ஆ, கொக்கி. என்னது லொல்லு லொல்ல நாய் மாதிரி குலைக்கிறேனா? என்ன பார்க்கல உனக்கு நாய் மாதிரி தெரியுதுல்ல? இல்ல இல்ல, ஆமா அப்படித்தான் குலைக்கிறியா? உனக்காக மட்டன் சூப் வச்சு சுட சுட எடுத்துட்டு வந்தா என்னையா பண்ணிட்டு இருக்க?
க க க க க ச ச ச ச ச கு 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 கு.
அட மானங்கட்ட மூதேவி, கட்டுன பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு கண்டவ கூட சேர்ந்து பாட்டு கச்சேரி நடத்திக்கிட்டு தெரியல. அவளுக்கு தான் அறிவு இல்லைன்னா உனக்கு எங்கேயே போச்சு? நீனும் சேர்ந்து குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா? இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத.
கு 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 ல ல ல ல ல ல ல.
ஏண்டா நான் உன்னை பார்த்துட்டு வயித்தெரிச்சல்ல போறேங்கிறேன், அப்ப கூட அவளை விட்டுட்டு இல்ல இல்ல நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லி பின்னாடி வராம இப்பவும் அவ கூட சேர்ந்துக்கிட்டு கூவான்னு கத்தி பாட்டா பாடிக்கிட்டு இருக்கேன்.
ல ல ல ல ல ல ல.
உன்னை இப்படியே விட்டுட்டு விட்டுட்டு போனா நீ சரிப்பட்டு வரமாட்டடா. இன்னைக்கு நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. அவ இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டை விட்டு நம்மள அனுப்புனாலும் பரவாயில்ல, உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன். உனக்கு சூப்பு ஒரு கேடு.
So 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 so. Kush, Kush darling, Kush baby, எங்க இருக்க குஷ்? குஷ், குஷ், என்ன இதெல்லாம்? நான் வந்து நிக்கிறது கூட தெரியாம மூணு பேரும் பிரேக் டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க. குஷ், என்ன இதெல்லாம்? என்ன நடக்குதுங்க?
சார், ஷாக் அடிச்சிருச்சு, எப்படியாவது காப்பாத்துங்க.
ஓ my God, shock அடிச்சிருச்சா? One minute, one minute. Kush, ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல, பயப்படாத குஷ், இது வந்துடுறேன் Kush. Oh my God, Kush, Kush darling, ஒன்னும் இல்ல குஷ் டார்லிங், பயப்படாத, பயப்படாத.
ஐயோ கடவுளே, இங்க பாருங்க சார், கட்டையை வச்சு அடிச்சு எங்களை காப்பாத்த சொன்னா நீங்களும் சேர்ந்து விழுந்து கிடக்கீங்க.
<laughs> அடிக்கும் போது நீங்க விழுந்தீங்களா? அப்படியே நானும் சேர்ந்து விழுந்துட்டேன். ஆமா, இதுவும் நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கா? ஐயோ, உன் பொண்டாட்டி அங்கிட்டு விழுந்து கிடக்கையா.
ஓ அப்படியா? குஷ், குஷ் டார்லிங்.
மூதேவிக்கு மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து, மத்த பார்வை பூரா நம்ம பக்கம் தான் இருக்கு. ஆத்தாடி, பொண்டாட்டி புருஷனுமே ரொம்ப டேஞ்சரான பீஸா இருக்கும் போல இருக்கே. இதுகளை விட்டு முதல்ல கொக்கியை கூட்டிட்டு எஸ்கேப் ஆகணும். கொக்கி!
ஏய், ஏன் போற, ஏன் போற?
மூஞ்சிய பாரு மூஞ்சிய மூதேவி. யோ கொக்கி, எந்திரியா. என்ன எப்படி படுத்து கிடக்க? எந்திரி.
<laughs> லைலா, குஷ் மேடம்க்கு என்ன ஆச்சு? முதல்ல அவங்கள பாரு.
அவளும் அவ புருஷனும் நல்லா தான் இருக்காங்க. முதல்ல நீ எந்திரி. லாயா லாயா. சார், உங்க பொண்டாட்டி குஞ்சாயி தான் கூப்பிடுறா. எந்திரிங்க, எந்திரிச்சு கொஞ்சம் அவளை கவனிங்க. சாக்கடிச்சது எங்களுக்கு, நாங்களே எந்திரிச்சு உட்காந்துட்டு இப்பதான் உங்க மல்லாக்க படுத்து கிடக்காங்க. எந்திரிங்க சார், எந்திரிச்சு அவளை கொஞ்சம் கவனிங்க.
யார யாரு கவனிக்கணும்?
உங்க பொண்டாட்டி போய் கவனிங்க சார். இங்க என்ன நிக்கிறீங்க?
ஓ, நான் இதுதான் குஷ்பு ஒண்ணுன்னு நினைச்சிட்டேன்.
ம், நினைப்பியே நினைப்பியே.
குஷ்மா, குஷ் டார்லிங்.
யோ கொக்கி, எந்திரியா, எந்திரிச்சு தொலை.
லைலா, இப்ப நான் எங்க இருக்கேன்? சொர்க்கத்துலயா?
ம், இப்படியே படுத்து கிடந்த இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னை நரகத்துக்கு அனுப்பிடுவேன். ஒழுங்கு மரியாதையா எந்திரிச்சு ஓடிடு.
என்ன மொட்டைக்காரைட்ட டீ போட்டு கொண்டுட்டு வந்தாச்சா? வாங்க வாங்க மக்கா, வாங்க, டீயை குடிச்சிட்டு வேலையை பாருங்க. உங்களுக்கும் கலப்பா இருக்கும்ல.
அத்தா, டீ குடிக்கிறதுக்காகவும் வடை பஜ்ஜி திங்கிறதுக்காகவுமே இங்கே பல பேர் வேலைக்கு வர்றாங்க. பார்த்து மிச்சம் மிசாரியை வச்சு வைங்க. இல்லைன்னா இப்படியே வயக்காட்டில் கிடந்தவாக்கில் ஓடி போனாலும் போயிடுவா.
யாரு அலமேலு மருமக தானே? நெடுவாளி, அப்பத்தா உனக்கு காப்பில நிறைய போட்டு கொண்டுட்டு வந்திருக்கேன்டி. உட்காரு வா, வந்து குடி.
அப்பா பாரு முட்டைக்காரத்தா, உன் டீக்காகவும் வடைக்காகவும் நான் வேலைக்கு வரணும்னு நினச்சிக்கிறாத. என்ன மாதிரி ஒரு வேலைக்காரியை இந்த 8 பட்டியிலையும் நீ எட்டி பார்க்க முடியாது பார்த்துக்க. என்னைய விட்டுட்டீன்னா உனக்கு வேலை பார்க்க ஆள் கிடைக்காது. அதனால கூட ஒரு வடையை கொடுத்து கவர் பண்ணி வச்சுக்க. இல்லைன்னா இப்படியே அக்கா சொன்னது மாதிரி ஓடி போனாலும் போயிருவேன்.
தின்னுடி தின்னுடி, ஒரு வடை என்ன, கூட ரெண்டு வடையா கூட தின்னு. இந்தாங்க எல்லாரும் சாப்பிடுங்க. அன்னைக்கு டீ வாங்கிக்க.
அக்கா மொதல் டீயை வாங்கி அப்படியே இந்த பக்கம் தள்ளு, அதுக்கப்புறம் நீங்க குடிக்கலாம் பொறுமையா.
அத்தாடி கொடுத்துருக்க, அந்த எருமைக்கு கொடுத்துருவான்.
இந்தா இந்தா, பாவம் வயலுக்கு வர்றதே டீ காப்பி குடிக்கத்தேன்.
இந்த மாடனே நீ வாங்கிக்க.
ம் சரிங்கக்கா.
மாடனே எதையாவது யோசிச்சுட்டே இருக்காம இந்தா டீயை சாப்பிடு.
அத்தான் வடை வீட்டில் போட்டதா கடையில் வாங்கினதா? நல்லா மொறு மொறுன்னு இருக்கு.
நான் எங்கடி போட்டேன், கடையில தான் வாங்கிட்டு வரேன்.
அதானே பார்த்தேன், நீ போட்ட வடையா இம்புட்டு மொறு மொறுன்னு ருசியா இருக்கேன்னு நினச்சிவிட்டேன்.
இவள ஓசியில கொடுத்த மாட்டை பல்ல பிடிச்சி பதம் பார்த்த கதையா பார்த்துக்கிட்டு தெரியுறா.
பார்க்கலைன்னா தானே ஆச்சரியம். நீங்க ரெண்டு எடுத்து சாப்பிடுங்க முட்டைக்காரத்தா. நீங்க உட்காந்துருக்கீங்க.
நீங்க சாப்பிடுங்க மக்கா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிடுங்க, அப்புறம் நாங்க திங்கையில நீங்க வேடிக்கை பார்த்துட்டு தான் இருப்பீங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அத்த மாடனு என்னத்த, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், முகத்துல ஒரு செழிப்பே இல்லையம்மா, சோர்ந்து ஒயில கிடக்கு. அவ கதை தான் பெருங்கதைய முட்டைக்கரைத்த. உங்களுக்கு தெரியுமா தெரியாதானே தெரியல, விவரம் தெரியும்ல? தெரியும் தெரியும் அன்னைக்கிலே. ஊருக்குள்ள இன்ன வரைக்குமா பேசாம இருக்காளுக? பல்லு மேல நாக்க போட்டு பேசுற ஊர்ல இன்ன வரைக்கும் விஷயம் தெரிஞ்சு எதுவும் சொல்லாமலா இருப்பாளுக? பேசிக்கிட்டே இருக்காளுக. மாடனே
அத்தா
அத்த மாடனு, இம்புட்டு காலமா நீ பட்ட கஷ்டத்தெல்லாம் நான் கேள்விப்பட்டேன். உன் புருஷன் எப்பேற்பட்ட திருவாளி பயலா இருந்திருக்கேன். வீசுற கல்லை விட பேசுற சொல்லுக்கு வலி அதிகம்னு சொல்லுவாங்க. அது உன் விஷயத்துல உண்மையாத்தான் இருக்கு. வீசுற கல்லாவது உடனே உயிரை கொல்லும், பேசுற சொல்லு உயிரோட கொல்லும்னு சொல்லுவாங்க. உரிமை இல்லாத இடத்துல உரிமைக்காக போராடுறதை தவிர அந்த இடத்த விட்டு ஒதுங்கி நிற்கிறது எம்புட்டோ மேலுதாத்தா. உன் மாமியா எடுத்த முடிவு சரிதே. கொஞ்ச நாளைக்கு இதே மாதிரி புருஷனும் பொண்டாட்டியும் ஒதுங்கி நில்லுங்க. பொண்டாட்டினா யாரு மற்றவனா யாருன்னு இந்த உலகம் அவனுக்கு உணர்த்துற காலம் கண்டிப்பா வரும். அதுக்காக காத்துரு தங்கம்.
கட்டுன புருஷன் தானே, அவன்கிட்ட கேட்கறதுக்கு நமக்கில்லாத உரிமையான உரிமையோட நீ எதையும் கேட்டாலும் அங்கே உனக்கு மதிப்பு இல்லாத பட்சத்தில் அங்கே இருந்து என்னதாயி பிரசனா? மதிப்பு இருக்கணும், உரிமையோட நீ போராடணும். உன்னை அவன் மதிக்கவே இல்லையே, உன் உரிமைக்காக போராடி நீ என்னத்தை காண போற? ஆம்பளைய என்ன செஞ்சாலும் நம்ம அனுசரித்து போயிட்டோம்னா அன்னைக்கு நம்ம நல்லவ. ஏன்டா இப்படி பண்றேன்னு எதிர்த்து ஒரு வார்த்தை கேட்டோம்னா அன்னைக்கே நம்ம பெல்லாதவ, நம்ம பிடிக்காதவளா போயிடுவோம். அது இன்னைக்குன்னு இல்லை, அந்த காலத்துல இருந்து உலக வழக்கமாத்தான் இருக்கு. இனிமே அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனா இப்போ உள்ள பயலுக பொம்பளையிலும் பாதி ஆம்பளையிலும் பாதி, ஆணும் பெண்ணும் சரிசமம்னு என்னதான் நம்ம பேசினாலும் நியாயம் பேசினாலும், ஆனா அதெல்லாம் எத்தனை பேருக்கு சொல்லு, எத்தனை பேர் எல்லாம் சரிசமம்னு நினைக்கிறாங்க. நம்ம எதிர்த்து கேள்வி கேட்குற வரைக்கும் தான். கேட்டுட்டான் நம்ம தொலைஞ்சோம். நான் நல்லவ, நான் சுத்தமானவ, நான் உனக்கு உத்தமையா இருக்கேன்னு ஒவ்வொரு இடத்துலையும் அவனுக்கு நீ நிரூபிக்கிறது மட்டும் உனக்கு வாழ்க்கை இல்லைல்ல. அதையும் தாண்டி வாழ்க்கைங்கிறது எம்புட்டோ இருக்கு. வாழ்க்கை முழுக்க அவனுக்கு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நீ ஓடிக்கிட்டே இருந்தா காலம் முழுக்க நீ ஓடிக்கிட்டே தாத்தா இருக்கணும். நீ புரிய வைக்கணும் புரிய வைக்கணும் புரிய வைக்கணும்னு ஓடுனாலும் உன்னை விரும்புனா தானே அவன் புரிஞ்சுக்கிருவேன். வெறுக்கணும் வேண்டான்னு நினைக்கிறவன் என்னன்னு புரிஞ்சுக்கிருவேன். வேண்டாத பொண்டாட்டி கைப்பட்டாலும் குத்தம் கால்பட்டாலும் குத்தம்னு நீ என்ன விளக்கத்துக்காக ஓடுனாலும் அவன் வேண்டா வெறுப்பாத்தே நடந்துக்கிற போறான். உண்மையான புரிதல்னா என்ன தெரியுமா? ஒருத்தர் மேலே அன்பாக இருக்கும், ஒருத்தர் மேலே பாசமாக இருக்கும், ஒருத்தருக்கு நம்ம உண்மையாக இருக்கோம்னு ஒவ்வொரு இடத்துலையும் புரிய வைக்கிறது மட்டும் புரிதல் இல்லைம்மா. புரிதல் இல்லாத இடத்த விட்டு ஒதுங்கி இருக்கிறதும் நம்ம வாழ்க்கைக்கு நல்லதுதான். குப்பமாக கூட்டிட்டு வந்தது கணக்கா கொஞ்ச நாளைக்கு ஒதுங்கி இரு. அவனுக்கே வாழ்க்கைனா என்ன பொண்டாட்டினா என்னன்னு புரிதல் வரும். அப்போ உன்னை தேடி வருவேன். அது வரைக்கும் கலங்காம இருதாயி, நாங்கள் எல்லாரும் உன் கூட இருக்கோம்ல. எதுக்கும் கவலைப்படாத, கண்ணீர் வடிக்காத, தைரியமா இருக்கணும், சரியா? ம், சரிங்க மொட்டைக்கரத்தா. எந்த துணிச்சலோட நீ வெளியில வந்தியோ அதே துணிச்சலோட என்னால் வாழ முடியும்னு நீ வாழ்ந்து காட்டணும். இப்படி பொம்பளையா பிறந்துட்டோமே என்னத்துக்காக போறோம்னு நீ கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா காலம் பூரா பயந்து பயந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டே சாக வேண்டியதே. உன் பக்கம் தப்பு இருக்கு இல்லை அந்த ஆண்டவனுக்கு தெரியும்ல. நீ ஏன் அவனை நினைச்சு பயப்படுற? உன் பக்கம் நியாயம் இருக்குங்கிறதுனால தானே உன் மாமியா உன்னைய தேடி வந்து அவளும் ஓலை குடிசையில உட்காந்துருக்கா. இருக்கிற வரை இருங்க, எல்லாத்தையும் இறைவன் பார்த்துப்பியான்னு அவன் மேல பாரத்தை போட்டுட்டு கண்ணை தொடச்சுவிட்டு அடுத்த வேலையை பார்த்து நகர்ந்துக்கிட்டே இருக்கணும், சரிதானே? இனிமே உன் கண்ணுல இருந்து நான் கண்ணீரையே பார்க்க கூடாது. கண்ணத்தோட டீயை குடி. ம், சரிங்க முட்டைக்கரத்தா. கண்ணை தொடன்னு சொல்றேன்ல, தொட. ஆண்டி எல்லாரும் உம்மன் உட்காந்துருக்கியே, நீங்களே இப்படி இருந்தா அப்ப அவளும் அப்படித்தானே இருப்ப? நீங்க கலகலன்னு இருந்து அவ மனசை மாத்துவீல, அவளோட சேர்ந்துக்கிட்டு நீங்க அழுதுகிட்டு இருக்கீங்களே என்ன? டீயை குடிங்கடியே, டீயை குடிங்க. நெடுவாளி, என்ன வடை போதுமா? இன்னொரு வடை தரவா?
போதும் மட்டக்கரத்தா, போதும்.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நிறையத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேன், இன்னும் ரெண்டு எடுத்து தின்னுங்க.